ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காரணத்தினால தான் நான் இத்தனை நாள் உங்ககிட்ட பேசவே இல்லை. இருந்தாலும் மனசுக்குள்ளே உங்களை பற்றி நினச்சிட்டு தான் இருந்தேன். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. சூழ்நிலை காரணமாக அது நம்மளால் முடியல. அதனால தான் இது நாள் வரைக்கும் லைனில் வரவே முடியல. இனி அதுக்கு பிரச்சனை இல்லை, நாம் எல்லாமே பார்த்துக்கலாம். நம்ம சாயப்பா நம்ம கூட இருக்கும்போது நம்மளுக்கு எந்த விஷயமுமே வந்து நம்மளுக்கு தடைப்படாது. நம்ம அவர் கூடவே தான் இருக்கார். அவர் எனி டைமும் என் கூடவே இருக்கிறதா தான் நான் உணர்கிறேன். என்னால் இவ்வளோ நாள் பேச முடியாமல் போச்சுன்னா அப்படியே தொண்டையெல்லாம் ட்ரை ஆயிரும், அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆயிரும். அதிகமாக பேச முடியாமல் இருந்துச்சு, இருமலாக வரும். இப்போ ஓரளவுக்கு தான் இதாக இருக்குது. ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால தான் நான் உங்கள்கிட்ட எதுவும் என்னால் பேச முடியல, சரிங்களா? இப்போ சாயப்பா வந்து நான் அவர் மேலே முழுசாக நம்பிக்கை வச்சிட்ருக்கேன். அதே மாதிரி தான் நீங்களும் முழுசாக நம்பிக்கை வச்சுருப்பீங்கன்ற நினைக்கிறேன். அவர் எந்த ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் நான் ஒரு நாள் கூட ஏன் சாயப்பா எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை கொடுக்குறீங்கன்னு நான் கேட்டதே இல்லை. ஏன்னா வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டப்பட்டாச்சு, நிறைய இழந்தாச்சு, நிறைய அவமானப்பட்டாச்சு, எல்லாமே பட்டாச்சு. இப்போ எல்லாமே எனக்கு திரும்ப கிடைச்சிருச்சு அவரோட பிளெஸ்ஸிங்ஸில். இருந்தாலும் எனக்கு வந்து ஏனோ அது நிறைய கஷ்டப்பட்டனாலேயே என்னமோ தெரில, நிறைய சந்தோஷங்கள் வந்தாலும் அது எனக்கு பெருசாக தெரியறதில்ல. அதுவும் இதுவும் ஈக்குவலாக போயிடுச்சு. இப்படி ஒரு மனப்பக்குவத்தை கொடுத்தது கூட அவர் தான் சொல்ல வேண்டிய. எவ்வளோ அருமையான மனப்பக்குவம். எதையுமே நினச்சி சந்தோஷப்படுறதும் இல்லை, எதையுமே நினச்சி வருத்தப்படுறதும் இல்லை. நம்மளோட கடமையை மட்டும் செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து முழு முதற் காரணம் வந்து நான் சொன்ன தம்பி தான். அவரும் அதுக்கு ஒரு காரணம்தான். அவர் சொல்லி சொல்லி தான் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் மனசுக்குள்ளே ஆணித்தரமாக பதிஞ்சு கடைசியில் வாழ்க்கையில் ரெண்டையும் சரிசமமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்றத நான் மனப்பூர்வமாக உணர்ந்துக்கிட்டேன். சரி, சாயப்பா உங்களுக்காகவும் சில விஷயங்களை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போமா? உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறது. அதற்காக கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்பு. எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர்கள் என்றும் தோற்பதே இல்லை. என்னை நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வை. நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. கஷ்டத்தை சகிக்க பழகு.
எதையும் எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் தளர வேண்டாம். இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். உன் நிலைமை மாறும். நான் மாற்றுவேன். இந்த கஷ்ட காலத்தில் இருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் வெற்றி காண்பாய். உன்னை தேடி நிச்சயம் பல வெகுமதிகள் வரப்போகிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு முன் நீ பட்ட அவமானங்களும் நீ வடித்த கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னால் தலைநிமிர்ந்து வாழ வைப்பேன். அவர்கள் உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க வைப்பேன். உன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு நானும் இருப்பேன். நீ என் பரிபூர்ண ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ அப்படின்னு சொல்கிறாரு. அவர் நம்ம எல்லாத்துக்கும் இவ்வளோ ஒரு சூப்பரான ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது நாம் எதுக்குங்க மருகிட்டு கிடக்கணும்? தைரியமாக இருங்க. அவங்களோட பலமே நம்மளோட சாயப்பா தான். உங்கள் பலம் மட்டும் இல்லை, என்னோட பலமே. இப்போது நம்ம நல்லதையும் எடுத்துக்கணும், கெட்டதையும் எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கதை ஒன்று சொல்லட்டுமா? ஒரு சீடன் இருந்தானா, தன் குருவிடம் கேட்டானா, நல்லதை படைச்ச ஆண்டவன் தானே கெட்டதையும் படைச்சிருக்கான், அதனால் நம்ம நல்லதை மட்டும் ஏற்பதை போல் கெட்டதையும் ஏற்றால் என்ன அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அது குரு சொன்னார், அது அவரவர் விருப்பம் அப்படின்னாரு. அப்போ மத்தியான உணவு வேளை வந்துச்சு. சீடன் தனக்கு அளிக்கப்பட்ட உணவை பார்த்து அதிர்ந்து விட்டான். ஒரு கிண்ணத்தில் பாலும் மறு கிண்ணத்தில் பசுமாட்டு சாணமும் வைக்கப்பட்டு அவனிடம் உணவுக்காக கொடுக்கப்பட்டது. சீடன் விழித்தான். குரு புன்முறுவலுடன் அவனிடம் சொன்னார், பால் சாணம் இரண்டுமே பசுமாட்டிடம் இருந்துதானே வருகிறது. பாலை ஏற்றுக்கொள்ளும் போது சாணியை ஏற்றுக்கொள்ளக்கூடாதா என கேட்டார். சீடன் விழித்தான். குரு தொடர்ந்தார், பால் போன்ற நல்லவை நாம் மகிழ்வாய் வாழ அதனை அப்படியே ஏற்கலாம். சாணியை விலக்கி மண்ணில் புதைத்து உரமாக்குவது போல தீயவைகளை விலக்கி புதைத்து அது தரும் பாடத்தை வாழ்விற்கு உரமாக்கி உயரும் வல்லமையை கற்க வேண்டும் என்றார். இப்படிதான் நம்மளுக்கு தேவைப்பட்டது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். மீதியும் எந்த விதத்தில் எடுத்துக்கணுமோ அந்த விதத்தில் அது கற்றுத்தரக்கூடிய பாடத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? நிறைய ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது, நிறைய விஷயங்கள் சொல்லப்பட வேண்டியது இருக்குது, நிறைய அனுபவங்கள்லாம் இருக்குது. ராமர் கோயில் கட்டினாங்கள்ல, அதை பற்றினெல்லாம் நிறையா உங்கள்கிட்ட சொல்லணுன்ற விஷயங்கள் நிறையா இருக்குது.
நம்ம இன்னும் வரக்கூடிய நாட்களில் இன்னும் பார்க்கலாம். ராமரோட நாமம் எங்கள் வீட்டில் எதிரொலிச்சது. வானளவு உயர்ந்தில்லாட்டியும் நான் எங்கள் வீட்டோட உயரத்துக்கு, நம்மளது ஓட்டு வீடு தான், ஓட்டு வீடோட உயரம் இருக்கும்ல, கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த ஹைட்டான உயர அளவுக்கு ராமநாமம் எங்கள் வீட்டில் எதிரொலிச்சிச்சு. எங்கள் அம்மா அந்த மாதிரி கூப்பிட்டாங்க, ஏம்மா கத்தாதம்மா, எதுக்குமா கத்துற, ராமர் வந்து அங்கிருந்து ஓடி வந்துடுவார் போல், நீ கத்துறதுக்கு தகுந்த மாதிரின்னு நான் சொன்னேன். அது எனக்கு கொஞ்சம் அப்போ வந்து பைத்தியகாரமத்தனமாக தோணுச்சு. அது அப்படி இல்லை, அது ராமர் மேலே உள்ள அன்பு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ராமநாமம் வந்து நிறைய எழுதி எழுதி கொடுத்தேன். ராமநாம வங்கின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்குது. எல்லோரும் எழுதி எழுதி கொடுத்தாங்க. எல்லோரும் அது வந்து காசு கொடுத்து வாங்கி இப்போது ஒரு புக்லெட்டாட்டம் இருக்கும், கட்டம் போட்டிருக்கோம். அந்த கட்டத்துக்குள்ளார வந்து ராமா ராமா ராமான்னு எழுதி கொடுக்கணும். அந்த ஒரு புக்லெட்டில் எவ்வளோன்னு மறந்து போயிடுச்சு, அதில் இருக்கணும். என் தம்பி வந்து காசு கொடுத்து வாங்கி அதை எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்து எழுத வச்சு அதை திரும்ப ரிட்டர்ன் வாங்கி எங்கே கொண்டு போய் சேர்த்தணுமோ, கோயம்புத்தூரில் வந்து அது ஒரு இடம் இருக்குது, அங்கே கொண்டு போய் சேர்த்தி அது இந்த மாதிரி எல்லா பக்கமும் அவங்கள குரூப்பில் இருக்கவங்க எல்லாருமே அந்த மாதிரி எழுதி வாங்கி கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு பாத யாத்திரை மாதிரி அங்கே கிருஷ்ணர் விக்கிரகம் எங்கள் அம்மா வந்து வச்சுருந்தாங்க. ஒரு வண்டிலேயோ என்னமோ வச்சு பாத யாத்திரை மாதிரி போய் அதுக்கு ஒரு நாள் வந்து சிறப்பான பூஜைகள்லாம் செஞ்சு அதை அங்கே கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு அனுப்பிச்சாங்களாம். இப்போ இந்த ராமநாமம் வந்து 35 லட்சம் எங்கள் அம்மா எழுதி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலேயே இருக்குன்னு நினைக்கிறேன். அது எழுதி கொடுத்தாங்க. அதை பற்றின விவரத்தை இன்னொரு நாள் பார்ப்போமா? அது செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சொல்ல சொல்ல அப்படி இனிச்சுக்கிட்டே இருக்கும். ராமா ராமா ராமர் வந்து காவியமா, கதையா, நடைமுறைக்கு உண்டானதா, உண்மையாக வாழ்ந்தாரா அப்படின்றதெல்லாம் அவரவர் எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனால் ராமர்ன்ற கேரக்டர் அற்புதமான கேரக்டர். அதில் வர்றவங்க எல்லாருமே அற்புதமானவர்கள், யாரையுமே குறை சொல்கிறது இல்லை. ராவணன் உள்பட எல்லாருமே அற்புதமான மனிதர்கள். அவங்ககிட்ட இருந்து நம்ம எல்லாருமே ஒவ்வொரு பாடத்தையும் கற்றுக்கணும். எவ்வளவோ வருஷங்கள் எனக்கு சரியாக சொல்ல தெரியல, அத்தனை வருஷங்களுக்கு முன் வாழ்ந்த அந்த ராமர் கோயிலை இப்போ நாம் அந்த இடத்துல கட்டியிருக்காங்கல்ல, அதை பார்க்கறதுக்கு எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும் நாம்.
எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருந்தால் ஒரு நாளைக்கு போய் பாருங்கள். நம்ம எவ்வளவோ விஷயத்துக்காக செலவு பண்ணுறோம். இந்த மாதிரி ஆன்மீக சுற்றுலா போகிறதுனால தப்பே இல்லை. ஏன்னா நம்ம எத்தனை நாள் உயிரோடு இருப்போம்னு தெரியாது. சாரி, நான் இப்படி சொல்கிறதுனால தப்பாக நினைக்க வேணாம். சின்னவங்க பெரியவங்கன்ட்டு இல்லை, என்னோடய வயசை வச்சு நான் சொன்னேன். ஆனால் எல்லோரும் நீங்கள் எல்லோரும் உங்கள் குடும்பத்தோட ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக, ஒற்றுமையாக வாழணும்னு இந்த தருணத்தில் அந்த ராமர்கிட்டையும் சாயப்பா கிட்டையும் நான் வேண்டிக் கொள்கிறேன். மேலும் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், மெய் ஞானம், ஓங்கு புகழ் பெற்று வாழணும்னு வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நாம் சின்ன வயசாக இருந்தவங்களாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, இந்த வருஷத்துக்கு ஒரு தடவைனாலும் ஏதோ ஒரு பக்கம் பார்க்காத இடத்துக்கு உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்கள கூட்டிகிட்டு போங்க. அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். 2 டைம் அரேஞ்ச் பண்ணுங்கள். எத்தனையோ காசை நம்ம வேஸ்ட்டு பண்ணுறோம், அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. அந்த சந்தோஷத்தை நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கொடுப்போம். கடவுள் நம்மளுக்கு எந்த குறையும் வைக்கலை. நம்ம அனாவசியமாக தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணுற காசில் நம்ம குடும்பத்தை கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வேணுங்கிற இடத்தையெல்லாம் பார்க்க வச்சுட்டு வாங்க. அதில் 1000 சந்தோஷம் கொட்டி கிடக்குதுங்க. அதை அனுபவித்து பார்த்தவனுக்கு தான் தெரியும். நான் ஒரு பக்கம் எங்கள் ஓனர்கிட்ட ஒரு மண்டபத்தில் வேலை செஞ்சேன். அவர் சென்னையில் இருக்கார். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காசு இருக்குது, செய்கிறாங்க, ஓகே. ஆனால் அவங்க அவங்க லெவலுக்கு செய்யும்போது நாம் நம்ம லெவலுக்காக செய்யணும்னா இல்லையா? இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த வாய்ப்பு கொஞ்சம் நாளாகவே கிடைக்கல. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனோம்னா எல்லோரும் குடும்பத்தோடு உக்காந்து சாமி கும்பிட்டு தேங்காய் உடச்சி சாப்பிட்டுட்டு எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு நினைவுகள். ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் மாமாவுக்கு சாமி பிடிக்காது. ஆனால் இது ஒரு வேறு மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் இந்த சைடு ஊர் சைடெலாம் வந்து கிடா வெட்டிருக்கோம், அதுக்கு போயிருக்கோம். அது ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் தான். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஊர்லேயும் வாழும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தான் அவங்கவுங்க சந்தோஷம் அமையும். அதனால் நம்ம சூழ்நிலையில் நமக்கு உண்டான சந்தோஷத்தை நாமளும் அனுபவிக்க பழகுவோம். ஏன்னா யாருக்குமே வந்து எத்தனை நாள் வாழ்வோம்னு தெரியாது இல்லையா? அதனால் ஒவ்வொரு மனுஷனும் கடைசி காலகட்டத்தில் தான் வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுறியான். அவனோட எல்லா புத்திகளையும் விட்டுட்டு சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறான், எல்லாத்தையும் அனுசரித்து வாழணும்னு நினைக்கிறான். அவனோட கேரக்டர்லாம் சுத்தமாக மாறி போயிடுது. ஒவ்வொரு மனுஷனும் நம்மளுக்கு நாள் நெருங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குணங்களில் முதலேருந்தே வாழ பழகிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல, நினச்சி பாருங்கள். அப்போ கடவுள் வந்து ஒரு பயத்தை கொடுத்தா தான் மனுஷங்களாம் மாறுவாங்களோ? அதுக்காகத்தான் இந்த மாதிரி இடையில இடையில பயம் காட்டுற மாதிரி நம்மளுக்கு நிறைய நிறைய இயற்கை அழிவுகள்லாம் வருதோ என்னவோ தெரியல. இருந்தாலும் நல்லா நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க வந்து எந்த வயசுலேயும் வாழலாம் இல்லையா? அந்த மாதிரி புரிதல் தன்மையோடு நம்ம குழந்தைகளையும் நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் நாம் சந்தோஷமாக வச்சுப்போமா? நாம் எல்லோரும் சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸில் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.